வணக்கம், ஜெய்ஹிந்த். நம்ம தேச பாதுகாப்புக்கு சம்பந்தப்பட்ட ஒரு மிக மிக முக்கியமான அப்டேட் பார்க்க போகிறோம். இந்த காணொலியை ஃபுல்லாக பாருங்க. இந்திய விமானப்படையோடைய தளபதி பெங்களூர்ல இப்போ நடந்துட்டு இருக்கக்கூடிய ஏரோ இந்தியா ஷோக்கு போறாரு. ஏரோ இந்தியா ஷோ அப்படின்றது ரெண்டு வருஷத்துக்கு ஒரு முறை நடக்கும். பல நாட்டு விமானங்கள், நம்ம சொந்த நாட்டு தயாரிப்புகள், புது கண்டுபிடிப்புகள், புது தயாரிப்புகள், இதெல்லாம் டிஸ்பிளே பண்ணுவாங்க. ஒரு எக்ஸிபிஷன் மாதிரி நடக்கும். பல நாடுகள்லேருந்து வந்திருக்காங்க. இதில் ஒரு வரலாற்று சிறப்புமிக்க ஒரு சம்பவம் நடந்திருக்கு. எலியும் பூனையுமா இருக்கக்கூடிய இரு மிகப்பெரிய எதிரிகள், ஒன்று அமெரிக்கா, இன்னொன்று ரஷ்யா. இந்த இரு நாட்டோடைய ஐந்தாம் தலைமுறை விமானங்கள், ஒன்று எஃப் தேர்ட்டி ஃபைவ், இன்னொன்று Sukhoi fifty seven, Su fifty seven. இது ரெண்டும் பக்கத்து பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு புகைப்படத்தை நம்ம பார்த்தோம். உலகத்துலேயுமே எங்கேயுமே நிகழாத ஒரு நிகழ்வு இது. இந்தியாவுடைய வெளியுறவு கொள்கையோட மிகப்பெரிய வெற்றின்னு நம்ம சொல்லுவோம். மல்டி மல்டி அலைன்மெண்ட் அப்படின்ற அந்த பாலிசியில் ஒரே நேரத்தில் இரண்டு மிக முக்கியமான நாடுகள், ரெண்டுமே எதிரி நாடுகள், அவங்களுடைய விமானங்கள் பக்கத்து பக்கத்தில் ஒன்றுக்கு ஒன்று நிற்கிது அப்படின்னா நம்மளுடைய டிப்ளமேசி எந்த அளவுக்கு நம்ம மாறி ஒரு முன்னேறி போயிட்டு இருக்கோம் அப்படின்றது. பட் இன்னைக்கு சப்ஜெக்ட் அது கிடையாது. சப்ஜெக்ட் என்ன அப்படின்னா, இந்த ஷோவில் ஹெச்ஏஎல்லோடைய இந்துஸ்தான் ஏரோநாட்டிக்கல்ஸ் லிமிட்டோடைய நிறுவனத்தோடைய ஒரு புது விமானம், ட்ரெயினர் விமானம் ஹெச்ஏடி த்ரீ சிக்ஸ் யாஷஸ் அப்படின்ற விமானம். இதில் விமானப்படை தளபதி அவர்கள் அந்த காக்பீட்டில் போய் உட்கார உள்ளே போய் உட்காந்துட்டு இருக்கும்போது அங்கே ஹெச்ஏஎல்லோடைய தலைமை அதிகாரி டி கே சுனில் அவர்கள்ட்ட பேசிகிட்டு இருக்காரு. இது கொஞ்சம் தள்ளி இருந்த ஒரு பத்திரிகையாளர்கள் அந்த கேமராவை ஜூம் பண்ணி அதை வாய்ஸோடு எடுத்துட்டாங்க. லிட்ரலாக நம்ம எல்லாருமே ஒரு அதிர்ச்சிக்குள்ளாக வேண்டிய ஒரு இதுதான் அவர் பேசியிருக்காரு. ஒரு ரொம்ப நேர்மையான மனிதர், ஓப்பனாக பேசியிருக்காரு. பட் அது அவங்க ரெண்டு பேருக்குள்ள நடந்த கான்வர்சேஷன் வந்து அது கேமராவில் பிக்கப் ஆயிருக்கு. ஸோ அவர் என்ன பேசினாரு அப்படின்றத ஃபர்ஸ்ட் பார்ப்போம். எனக்கு HAL மேலே இருக்கக்கூடிய நம்பிக்கை அப்படின்றது கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிட்டு இருக்கு, கிட்டத்தட்ட இல்லை. நான் உங்ககிட்ட சொல்லதான் முடியும் என்னோட கவலைகள் என்ன அப்படின்னு சொல்லி. அந்த கவலைகள் எல்லாம் நீங்கள் தீர்த்து வச்சு எங்களுக்கு நம்பிக்கை ஊட்ட வேண்டியது உங்களுடைய பொறுப்பு. நான் HAL மேலே கான்ஃபிடென்ஸாக இல்லை, நம்பிக்கையாக இல்லை அப்படின்றாரு. அதன் பிறகு பார்த்தீங்க அப்படின்னா HAL வந்து ஒரு மிஷன் மோட்ல இல்லை அப்படின்னு. ஒரு ஒரு நிறுவனம் ரெண்டு விதமாக ஆப்ரேட் பண்ணும். ஒன்று, காலையில் இத்தனை மணிக்கு ஆரம்பித்து இத்தனை மணிக்கு ஈவினிங் முடிச்சுட்டு அவங்கவுங்க வேலையை பார்த்துட்டு போகிறாங்க. இன்னொன்று வந்து மிஷன் மோட் அப்படின்றது இந்த வருடம் இந்த காரியத்தை இந்த நிறுவனம் இந்த அடுத்த ஐந்து வருடங்கள் இதை செய்யணும் அப்படின்னு சொல்லி அந்த நிறுவனத்தோடைய தலைமை அதிகாரிகளை ஆரம்பித்து கடைநிலை ஊழியர் வரைக்கும் எல்லாரும் ஒரே உத்வேகத்தோடைய ஒரே நம்பிக்கையோடு கூட்டா ஒரு முயற்சி செய்யறது அப்படின்றத நம்ம மிஷன் மோட் அப்படின்னு சொல்லுவோம். மிஷன் மோடுக்கு எப்பயுமே டைம் இருக்கு. டைமை தாண்டி நீங்கள் வந்து இது பண்ண முடியாது. இப்போ இராணுவத்தில் நீங்கள் உடற்பயிற்சி தகுதி அப்படின்றது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு எட்டு எட்டு பத்து கிலோ எடை எடுத்துட்டு அஞ்சு கிலோமீட்டர் தூரத்தை நீங்கள் இருபத்தைந்து மினிட் நிமிஷத்துக்குள்ளே வந்தே ஆகணும். இப்போ நீங்கள் வரல அப்படின்னா உங்க உடற்தகுதி இல்லை அப்படின்றத அர்த்தம். இதுதான் நம்ம வந்து ஒரு மிஷன் மோடுன்னு நம்ம சொல்லுவோம். ஸோ அது கம்ப்ளீட்டாக இல்லை அப்படிங்கிறாரு. அதன் பிறகு பார்த்தீங்க அப்படின்னா தேஜஸ் எம்கே ஒன் ஆல்ஃபா, இதை இந்த போ அடுத்த ரக போர் விமானத்தை அங்கே நிறுத்தி வச்சிருக்காங்க. இது இப்போ தான் ஃபேக்ட்ரியிலேருந்து முதல் விமானம் வெளி உலகத்துக்கு வந்து வருது. இது ஏரோ ஷோவில் நிற்க வைக்கிறாங்க. அவர் ரொம்ப முக்கியமான நீங்கள் கவனிக்க வேண்டியது, இது எம்கே ஒன் ஆல்ஃபா கிடையாது. அதாவது மேக் ஒன் ஆல்ஃபான்றது அடுத்த வெர்ஷன். இப்போ ஆண்ட்ராய்டில் அடுத்த வெர்ஷன் வருது, ஐஃபோனில் அடுத்த வெர்ஷன் வருது, இது அடுத்த வெர்ஷன். இது கண்டிப்பாக இது அடுத்த வெர்ஷன் கிடையாது. ஜஸ்ட் நீங்கள் ஒரு சாஃப்ட்வேரை சேஞ்ச் பண்ணி அந்த விமானத்தோடைய லுக்ஸை கொஞ்சம் லைட்டாக சேஞ்ச் பண்ணீங்க அப்படின்னா இது ஒரு புது விமானமாக ஆகாது அப்படின்ற ஒரு கடுமையான குற்றச்சாட்டை வந்து வச்சிருக்கிறாரு. அப்புறம் ஒரு ஹிந்தியில் ஒரு கடைசியாக முடிக்கும் போது வார்த்தை சொல்றாரு, மஜானா ஒன்றும் பெருசாக எனக்கு ஒன்றும் ஒரு மனிதனுடைய ஒரு சலிப்போட உச்சக்கட்டம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதுதான் அவருடைய பாடி லாங்குவேஜ். அதன் பிறகு ஒரு முக்கியமான விஷயம் சொல்றாரு. போன முறை ஒரு டெல்லியில் நடந்த கருத்தரங்கில் இதை பற்றி அவர் பேசியிருந்தார். சுயசார்பு கொள்கை இந்தியாவில் தயாரிக்கணும், இதெல்லாமே கரெக்டு தான். ஆனால் இப்போ எங்களுக்கு விமானங்கள் அப்படின்றது இத்தனை மினிமம் இத்தனை ஸ்குவாடன் இருக்கணும், முப்பத்தி ஆறு நாற்பத்தி ரெண்டு இந்த மினிமம் ஸ்குவாடன் இருக்கணும் அப்படின்றது இந்த பக்கம் பாகிஸ்தான், இந்த பக்கம் சைனா, இந்த த்ரெட்டெல்லாம் வச்சு ஒரு சயின்டிஃபிக்காக அரைவ் பண்ணியிருக்காங்க. ஆனால் இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலைமையில சுதந்திர காலத்துலேருந்து இன்னி வரைக்கும், சுதந்திரம் பெற்றாலேருந்து இன்னி வரைக்கும் இருக்கிறதுலே கம்மியான விமானங்களை விமானப்படை ஆப்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க. ரஃபேல் தவிர மிச்சம் எல்லாமே பழைய விமானங்கள் அப்படின்றது எல்லாமே தெரியும். அதை பற்றி அவர் பேசும்போது இந்த தேசப்பற்றாளர்கள் அவங்க நிறைய மிக்ஸ் பண்ணிக்கிறாங்க. இல்லை இதை எப்பயுமே நீங்கள் இம்போர்ட் தான் பண்ணணுமா, இந்தியாவில் வாங்கக்கூடாதா, இந்தியா இந்திய தயாரிப்பாக தான் இருக்கணும், இந்திய தயாரிப்பாக தான் இருக்கணும். அவர் சொல்றது இந்திய விமானப்படையோடைய ஒரு அடிப்படை தேவை. அவர் இங்கே போகல, அடிப்படை சொல்றாரு. ஒரு நிறுவனத்தை நடத்தணும்னா அடிப்படை எத்தனை ஊழியர்கள் தேவை, மினிமமா இவ்வளோ பேர் தேவை, அந்த தான் அவர் சொல்றாரு. இத்தனை விமானங்கள் கூட இல்லை, இது நம்ம ஏதாவது ஒரு வழி கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லும்போது அந்த இதையும் சேர்த்து இங்க பேசுறாரு. நான் ஏதாவது சொல்ல வரேன், என்ன ஒப்பீனியனை நான் சொல்ல வரேன், இங்க என்ன நடந்துட்டு இருக்குன்றது ஒப்பீனியனை சொல்ல வரேன். சொன்னா இந்த மீடியாக்கள் அதோட நெகட்டிவ் மட்டும் எடுக்கிறாங்க, அதை நெகட்டிவா எடுத்து போடுறாங்க. நான் ஒரு இடத்துல இதுதான் இங்க தவறு நடக்குதுன்னு நான் சுட்டி காட்ட விரும்பினா மூன்று விரல்கள் என்ன நோக்கி காமிக்கிறாங்க, நீங்க தான் இது பண்றீங்கன்ட்டு. பேசிக்கலா இப்ப இவர் என்ன பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, இல்லை இவங்கெல்லாம் இம்போர்ட் பண்றதான் விரும்புறாங்க, இவங்களுக்கு வந்து சொந்த நாட்டு தயாரிப்பு கிடையாது அப்படின்ற மாதிரி. உண்மையான விஷயம் அது கிடையாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தெட்டு எண்பத்தொன்பதுல ஆரம்பிச்சது தேஜஸ். ஒரு பேப்பர்ல ஒரு விமானம் எப்படி இருக்கும் அப்படின்றது ஒரு வடிவமைப்போட ஆரம்பிச்சது. ஆனா அதுக்கு முன்னாடி மரூட் அப்படின்ற ஒரு விமானம், அதற்கு ஒரு ஜெர்மன் இன்ஜினியர் வந்தது. இதை பத்தி நம்ம ஏற்கனவே டீட்டெயிலாக பேசியிருக்கோம். ஸோ அங்கிருந்து ஆரம்பிச்சு இப்ப தேஜஸோடைய அந்த விமான ஃபர்ஸ்ட் வந்து வடிவமைப்பு, பிறகு அதோடைய காம்பனன்ட்ஸு, மெட்டலர்ஜி, அதன் பிறகு அதோடைய இம்ப்ளிமெண்டேஷன் எப்படி பண்ணுவாங்க அதெல்லாம் கொண்டு வந்து, அப்புறம் ஏவியானிக்ஸ், எலக்ட்ரானிக்ஸ் இதெல்லாம் உள்ளே கொண்டு வந்து கடைசியாக அந்த விமானத்தை பறக்க விடணும், சோதனை செய்யணும். இவ்வளோ கட்டங்கள் இருக்கு. இவ்வளோ வருஷம் தாண்டியும் ஒரு விமானம் இல்லை அப்படின்ற போது நம்ம பழைய கதையை ரொம்ப வருஷம் பேசிகிட்டே இருக்க முடியாது. ஸோ அந்த தான் அவர் பாயிண்ட் பண்றாரு. இப்போ இப்போ நம்ம ஒரு அனாலிசிஸ்க்கு வருவோம். நேர்மையான ஒரு கருத்தை தான் அவர் சொல்லியிருக்காரு. இன்னொரு ஒன்றரை வருடத்துல அவர் ரிட்டையர் ஆகி இப்போ ராணுவ தளபதியாக இருக்கார், விமானப்படை தளபதியாக இருக்கார். ஒன்றரை வருஷம் ரிட்டையர் ஆகி அவர் எங்கேயாவது போய் தன்னுடைய ரிட்டையர்மெண்ட் வாழ்க்கையை பார்ப்பார். எதுக்கு அவருக்கு வந்து HAL தனிப்பட்ட ஒரு எதிரியா இல்லை விரோதியா எதுவுமே கிடையாது. நல்லா கவனிங்க, ஒரு பத்து லட்சம் பேர்ல ஒருத்தர் தான் ஒரு ஃபைட்டர் பைலட் ஆக முடியும். அந்த ஃபைட்டர் பைலட்ல எத்தனை ஆயிரம் ஃபைட்டர் பைலட்டுக்கு நடுவில் ஒருத்தர் வந்து விமானப்படை தளபதி ஆகிறாருன்னா அவருடைய திறன்லையோ இல்லை அவருடைய தேசப்பற்றுலையோ நம்ம நிச்சயமா வந்து சந்தேகப்பட முடியாது. ரொம்ப தவறான விஷயமா போயிடும் அது. அவர் கேட்கக்கூடிய விஷயத்துல நம்ம க முரண் கருத்து இருந்தால் நம்ம அதை பேசலாம். இப்போ மீடியா இது எல்லாமே ஒரு மாதிரி இந்த ட்ரையலாக கொண்டு போறாங்க அப்படின்றதான் இதுவான விஷயம். நாளைக்கு இந்த எல்லார் வாயும் நீங்கள் அடைச்சிக்கிட்டே இருந்தீங்கன்னா யாருமே உங்களுக்கு வந்து உண்மையை சொல்ல மாட்டாங்க. அப்படிதான் ஒரு இருக்கும். ஃபீல்ட் மார்ஷல் சாம் மனக்ஷா ஒரு இதுவே சொல்லுவார், yes man is a dangerous man அப்படிம்பாரு. எல்லாத்துக்கும் ஆமாம் போடுறவன் நிச்சயமா உங்களுக்கு நல்லது செய்யலை அப்படின்றது அர்த்தம். இவர் வந்து எஸ் மேன் கிடையாது. ஒரு நான் ஒரு மிகப்பெரிய சல்யூட்டை இந்த ராணுவ தளபதி, ஒரு விமானப்படை தளபதிக்கு வைக்கிறேன். என்ன இருக்கு, என்ன பிரச்சனை இருக்கு அப்படின்னு சொல்றீ அவர் தெளிவாக பேசுறாரு. அதன் பிறகு HAL நிறுவனர் டி கே சுனில் அவர்கள்ட்ட அவர் சொல்றாரு, பிப்ரவரி மாதத்துல நீங்க பதினோரு ஜெட்டு கொடுக்குறேன்னு நீங்க மொத்த ஆர்டர் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா எண்பத்தி மூணு. விமானப்படைக்கு மொத்த ஆர்டர் எண்பத்தி மூணு. இந்த பிப்ரவரி மாதம், அதாவது இந்த நக நடப்பு மாதத்துல பதினோரு விமானங்களை கொடுத்துருக்கணும். இது நாள் வரைக்கும் அந்த டெலிவர் ஆகல. இனி இருக்கக்கூடிய மிச்ச விமானங்கள் எப்போ டெலிவர் ஆகும் அப்படின்றது தெரியல. இப்ப எல்லாரும் பாப்புலரா சொல்றது அமெரிக்காக்காரன் இன்ஜின் தரல, ஜி ஃபோர் ஒன் ஃபோர் இன்ஜினா அமெரிக்காக்காரன் தரல, அதனாலதான் நிக்குதுன்ட்டு. இது தவறான ஒரு இது. இதை தான் விமானப்படை தளபதி சுட்டி காமிக்கிறாரு. இப்போ நீங்க விமானத்தை நீங்க மொத்தமும் கட்டமைச்சிட்டீங்க, ஜஸ்ட் இன்ஜின் மட்டும் வெயிட்டிங்கன்னா இந்த இந்த இது விமானமே இன்னும் ஃபுல்லா ஃப்ரேமே ஃபுல்லா தயாராகல, அதில் இருக்கக்கூடிய சிஸ்டம்ஸ் ஃபுல்லா தயாராகல. அந்த எம்கே ஒன் ஆல்ஃபாக்கு உடைய அடுத்த அப்கிரேடு, அந்த உண்மையான அப்கிரேடுன்னு அவர் என்ன சொல்றாருன்னா, ஜஸ்ட் நீங்க சாஃப்ட்வேர் அப்கிரேட் பண்ணிட்டு அப்புறம் வெளி தோற்றத்தை மாத்திட்டீங்கன்னா அது அப்கிரேட் ஆக முடியாது. அதோடைய மிஷன் கேப்பபிலிட்டி, அது எந்த வேகத்துல பறக்குது, ஒரு விமானிக்கு எந்த விதமான திறன் அது கொடுக்குது, அது ஃபர்ஸ்ட். ரெண்டாவது, எந்த விதமான ஆயுதங்கள் அதில் பொருத்த முடியும், அந்த ஆயுதங்கள் எந்த அளவுக்கு துல்லியமாக போய் தாக்குது. ஒரு போர் விமானத்துக்கு தேவையான அடிப்படை இரண்டு முக்கியமான ஒரு கிரைட்டீரியா இதுதான். இது இல்லாமல் நீங்கள் வந்து மேக் ஒன் ஆல்ஃபா, நாளைக்கு மேக் டூ ஆல்ஃபா நீங்கள் பேரை மாற்றிக்கிட்டே போகலாம், அது வேற விஷயம். ஸோ அதை தான் அவர் பாயிண்ட் அவுட் பண்ணி சொல்றாரு. அதன் பிறகு அவர் சொல்றாரு, இப்போ இன்ஜின் மட்டும் தான் எனக்கு புரியுதுங்க, அங்கே பிரச்சனை இருக்குது, எல்லாமே எனக்கு தெரியுது, ஆனால் இன்ஜின் மட்டும் இல்லாமல் மிச்சதாக நீங்கள் ரெடி பண்ணலாம்ல, இன்ஜின் வந்தால் நாளைக்கு ஃபிட் பண்ணி கொடுக்கலாம்ல அப்படின்ட்டு. அதுவுமே ஒன்றும் நடக்கலை. அவர் சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம், இராணுவத்தில் இருந்த ஒரு ஒரு வீரனாக நான் சொல்கிறேன் உங்களுக்கு, ஒரு முன்னாள் ஓய்வு பெற்ற ராணுவ வீரனாக உங்களுக்கு சொல்கிறேன் நான், failure is not an option. நீங்கள் ஒலிம்பிக்லேயோ ஒரு ஓட்டப்பந்தயத்துலேயோ கோல்டு சில்வர் பிரான்ஸ் ஒன்று ரெண்டு கார்பரேட் கம்பெனியில் ஒர்க் பண்ணுறீங்க, இந்த மாதம் முதல் எம்ப்ளாயி ஃபர்ஸ்ட் பெஸ்ட் எம்ப்ளாயி இவர் தான், செகண்ட் பெஸ்ட் எம்ப்ளாயி இவர் தான்ட்டு. போர் யுத்தத்தில் ஒன்று மட்டும் ரன்னர் அப் கிடையாது, ரெண்டாவது இடமே கிடையாது. ஒன்று வெற்றி மட்டும்தாங்க. ஆயிரக்கணக்கான ஒளி உயிர்கள் போகும், இது எல்லாமே அவ்வளோ உயிர்கள் தியாகம் பண்ணுறது அந்த நாட்டுக்கு பாதுகாப்புக்கு அந்த வெற்றியை உறுதி செய்யறதுக்கு மட்டும்தான். போரில் என்றைக்குமே ரன்னர் அப் கிடையாது, செகண்ட் பிளேஸே கிடையாது வாரில். ஒன்று வெற்றி இல்லை ஒன்று தோல்வி. அதை தான் அவர் வந்து தெளிவாக சொல்றாரு, failure is not an option அப்படின்றாரு. தோக்கிறது இங்கே ஒரு வாய்ப்பே கிடையாது, ஒரு ஆப்ஷனே கிடையாது அப்படின்றாரு. அந்த மோட்ல நீங்கள் ஒர்க் பண்ணணும்னா உங்களுக்கு அந்த வெறித்தனத்தோட அந்த ஒரு பற்றோட அந்த ஒரு வேற ஒரு மனநிலையில நீங்க ஒர்க் பண்ணி ஆகணும். அதுதான் இங்க தெளிவா மிஸ் ஆகுது அப்படின்றத நம்ம தெளிவா பார்க்கறோம். கீ அனாலிசிஸ்க்கு வருவோம். அவர் லிட்ரலா வெளியில சொல்லியிருக்காரு அவருடைய அவருடைய கவுண்டர் பார்ட்டி. இப்போ இதில் நம்ம இதெல்லாத்தையும் ஓரம் வச்சுட்டு சிம்பிளா ஒரு இது பாருங்க. இதில் பயனாளி யார், கஸ்டமர் யார்? Indian air force. Indian ஏர்ஃபோர்ஸோடைய தளபதி இங்க பேசுறாரு. இங்க இந்த முதலாளி யார்? இந்த கஸ்டமர் is காட்னு காந்தி சொல்லியிருக்காரு என்னைக்குமே, சரிங்களா? ஒரு நிறுவனத்தை நீங்க வெற்றிகரமாக நடத்தணும்னா கஸ்டமரை முதல்ல வச்சுட்டு தான் இன்னைக்கு பல நிறுவனங்கள் வந்து வெற்றி பெற்றிருக்காங்க. கஸ்டமரை கண்டுக்காத நிறுவனங்கள் காணாம போயிருக்கு. அப்ப இங்க இருக்கக்கூடிய கஸ்டமர் indian air force, இங்க இருக்கக்கூடிய சப்ளையர் யாருன்னு பாத்தீங்கன்னா இந்துஸ்தான் ஏரோநாட்டிக்கல் லிமிடெட். இப்போ ரெண்டு பேருக்குமான இது கஸ்டமர் வந்து உங்ககிட்ட கதறக்கூடிய நிலைமையில இருக்காங்க அப்படின்ற போது இது ஒரு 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 தவறான முன்னுதாரணத்தை வந்து கொடுக்குது. ரெண்டாவது, இத்தனை காலமா இப்ப நீங்களே அந்த இடத்துக்கு வந்துருங்க, இந்த விமானம் இதெல்லாம் தூக்கி ஓரமா வச்சுட்டு நீங்களே ஒரு விஷயத்துக்கு வாங்க. நீங்க உங்களுடைய தேவைகளை ஒரே ஒரு கடையில மட்டும்தான் வாங்க முடியும், வேற கடையே கிடையாது. நீங்க உங்க பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு மளிகை கடை இருக்கு, அங்க மட்டும்தான் வாங்க முடியும். நீங்க மாசம் மாசம் போய் கேட்குறீங்க, ஒரு பொருள் இல்லைன்றாங்க இல்லைன்றாங்க இல்லைன்றாங்க. அத்தியாவசிய தேவைகள், சர்க்கரை இல்லை, உப்பு கிடையாது, அரிசி இல்லை, இது இன்னும் டைம் ஆகும் இன்னும் டைம் ஆகுன்றாங்க. ஒரு கட்டத்துக்கு மேல உங்களுக்கே வெறுப்பு வந்துடும். இப்போ நீங்கள் என்ன யோசிப்பீங்க, இந்த ஒரு கடையை நம்பி நான் இருக்கிறதுனால தானே அப்படின்ற காரணம் வரும். அதே தான் இங்கேயும் நடந்துட்டு இருக்கு. HAL அரசு நிறுவனங்கள் அந்த காலத்தில் இருந்த சோசியலிஸ்ட் பிரின்சிபல் எல்லாம் ஓகே, இந்த நிகழ்காலத்துக்கு இது செயல்படாது. போட்டி நிச்சயமா வேணும், தனியார் துறை நிச்சயமா வேணும். இப்போ ஒரே ஒரு தனியார் நிறுவனம் இந்தியாவில் விமானங்கள் தயாரிக்க ஆரம்பிச்சாங்க, டாடா ஏர்பஸோடைய ஜாயிண்ட் ப்ரொடக்ஷன். இப்போ இந்த பக்கம் நீங்கள் HAL வச்சுக்கோங்க, இந்த பக்கம் டாட்டாவோட இது வச்சுக்கோங்க. டாட்டா ஒரு பெரிய நிறுவனம், ஆனால் விமான தயாரிப்பில் இப்போதான் புதுசாக வராங்க. அப்போ HAL இவங்களை விட ஒரு நூறு மடங்கு திறன் வாய்ந்த ஒரு இயக்கம் தான், ஒரு நிறுவனம் தான். ஆனால் இன்னைக்கு டாட்டா பார்த்தீங்கன்னா சி டூ நைன் ஃபைவ்ன்ற அந்த டிரான்ஸ்போர்ட் விமானத்தை தயாரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அது இன்னும் சீக்கிரம் வெளியிலே வரப்போகுது. இன்னொன்று, இப்போ அடுத்த கட்ட இது இது இப்போ வந்து நம்மளை உயிருக்கு பேஷண்ட்டுக்கு உடனடியாக ரத்தம் தேவைன்றது தான் நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். இது அடுத்ததெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆம்கா ப்ராஜெக்ட் இருக்கு, ஐந்தாம் தலைமுறை விமானம், ஆறாம் தலைமுறை விமானம், இது மாதிரி போன்ற பல ப்ராஜெக்ட்ஸ் இருக்கு. அதெல்லாம் தூக்கி ஓரமாக வச்சுட்டு நீங்கள் ரெண்டு முக்கியமான ப்ராஜெக்ட்ஸ் வந்து இன்னைக்கு பாருங்க. ஒன்று மீடியம் டிரான்ஸ்போர்ட் ஏர்கிராஃப்ட்னு சொல்லக்கூடிய எம்டிஏ ப்ராஜெக்ட். ஏன்னா துருப்புகளை கொண்டு போய் சேர்க்கறதுக்கு லடாக் போன்ற பகுதிகளில் எமர்ஜென்சி கொண்டு போகிறதுக்கு டிரான்ஸ்போர்ட் விமானங்கள், இராணுவ விமானங்கள் தேவை. ரெண்டாவது medium role fighter aircraft, M R multi role fighter aircraft, எம்ஆர்எஃப்ஏன்னு சொல்லுவாங்க. சுகோய் தேர்ட்டி இந்த வேலையை வந்து கரெக்டாக பண்ணும். இப்போ இந்த விமானங்கள் சுகோய் தேர்ட்டி எப்போ வாங்கினதுன்னு யோசிங்க. இன்னைக்கு சுகோய் தேர்ட்டியை வாங்கி அதன் பிறகு அதோடைய ஸ்பேர் பார்ட்ஸ் எல்லாம் இன்னைக்கு பழைய விமானங்கள் ஜி ஜீட்ல இருந்தெல்லாம் வாங்கி பழைய விமானங்கள்லாம் வாங்கி அதை பிரித்து எடுத்து மாட்டி எப்படியோ நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். இப்போ எத்தனை நாள் இது மாதிரி போக முடியும்? புது விமானங்கள் தேவை. இந்த இரண்டு ப்ராஜெக்ட்டுமே திரும்பவும் நம்ம HAL நிறுவனம் மட்டும்தான் பண்ணணும் அப்படின்னா அந்த நிறுவனத்தையும் ஒரு லெவலுக்கு மேலே நம்ம குற்றம் சொல்ல முடியாது. அவங்களால இதுதான் பண்ண முடியுது அப்படின்னா இது அரசாங்கமும் பாதுகாப்பு அமைச்சகமும் இங்க இருக்கக்கூடிய கேபினெட் கமிட்டி ஆஃப் செக்யூரிட்டி தான் அந்த முடிவு எடுக்கணும். ஆனா இந்த ஒரு நாளைக்கு முன்னாடி திரு ராஜ்நாத் சிங் அவர்கள் பாதுகாப்புத்துறை அமைச்சர் ஹெச்ஏஎலோட ஃபேக்டரிக்கு போறாரு. அவர் அதை பாராட்டி தான் பேசுறாரு, HAL இன்னும் தேஜஸ் விமானத்தை சீக்கிரம் கொண்டு வருவாங்க அப்படின்ட்டு. பட் நிதர்சனம் ராணுவ தளபதி இவர் தான் யூசர், விமானப்படை தளபதி தான் யூசர். இவரோட ஃப்ரஸ்ட்ரேஷன் எந்த அளவுக்கு இருக்குன்னு பாருங்க. ஸோ இது ரெண்டுமே கிளியரா மேட்ச் ஆகலை அப்படின்றதான் நிதர்சனமான உண்மை. இப்போ ஜி ஃபோர் ஒன் ஃபோர் இன்ஜினில் எயிட்டி பர்சன்ட் டிஓடி கேட்டிருக்காங்க HAL நிறுவனம். டிரான்ஸ்ஃபர் ஆஃப் டெக்னாலஜி எண்பது பர்சன்ட் அதோட தொழில்நுட்பத்தை நீங்கள் எங்களுக்கு கொடுத்துருங்க, நாங்களே தயாரிச்சிருக்கிறோம். அந்த தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி அடுத்த கட்ட தலைமுறையான ஏம்கா ஆம்கான்னு சொல்லக்கூடிய ஐந்தாம் தலைமுறை விமானத்தை நாங்கள் வடிவமைச்சிருக்கோம்ட்டு. ஸோ காவேரி இன்ஜின் என்ன ஆச்சுன்னு நீங்கள் கேட்பீங்க. காவேரி இன்ஜினில் நம்ம நியாயமாக பேசணும் அப்படின்னா இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் ஆரம்பிச்சு ஈவன் எண்பதுகளில் ஆரம்பிச்சு இன்னி வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா பட்ஜெட்ல நம்ம எல்லாருமே நமக்கு வரி குறைப்பு இருக்கா, நமக்கு என்ன இருக்குன்னு தான் எல்லாரும் பார்க்குறாங்க. அது தவறே கிடையாது. நம்ம ஏன்னா நம்மளை நேரடியாக அஃபெக்ட் பண்ணக்கூடியது. அதே சமயம் பாதுகாப்பு துறையில ஆர்என்டி அப்படின்னு சொல்லக்கூடிய ரிசர்ச் அண்ட் டெவலப்மெண்ட்ல நம்ம எவ்வளவு பணம் போடுறோம்னு இருக்கு. ஸோ அந்த ப்ராஜெக்டுக்கு போட்ட பணத்துக்கு அவங்களால முடிஞ்சதை அவங்க எடுத்து கொடுத்துருக்காங்கன்றத நிதர்சனமான உண்மை. நான் சொல்லலை, ஒரு முன்னாள் ஓய்வு பெற்ற ஃபைட்டர் பைலட், ஒரு குரூப் கேப்டன் இருந்த இந்த ப்ராஜெக்ட்ல இருந்த ஒரு அதிகாரி சொன்னார். இந்த ப்ராஜெக்ட் சக்சஸா ஃபெயிலியரா அப்படின்னு கேட்டிங்கன்னா சக்சஸ் தான். அந்த கொடுத்த பணத்துக்கு அவங்க என்ன பண்ண முடியுமோ பண்ணியிருக்காங்க. இப்போ அமெரிக்கா, நீங்க சைனா இதெல்லாம் நம்ம கம்பேர் பண்ணோம்னா அமெரிக்கா வந்து ஒரு இன்ஜின் தயாரிப்புல கிட்டத்தட்ட முந்நூறு நானூறு பில்லியன் டாலர் பணத்தை கொண்டு போய் போடுறாங்க. போட்டு தான் ஒரு இன்ஜின் தயாரிக்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. ஸோ இப்போ காவேரியோட அடுத்த கட்டம் அப்படின்றது நம்ம வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். அதோட ஒரு இன்ஜினை ரஷ்ய விமானத்தில் இப்போ பொருத்தி பார்த்துட்டு சோதனை செஞ்சுட்டு இருக்காங்க. ஆனால் அதுக்கு நேரம் ஆகும். இப்போ ஃபோர் ஒன் ஃபோர் டிஓடி கொடுப்பாங்களா எண்பது சதவீதம் அப்படின்றது நமக்கு தெரியாது. ஸோ அப்படியே கொடுத்தாலும் இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த எண்பத்தி மூணு விமானங்கள், இதன் பிறகு அடுத்த தயாரிப்பாக வரக்கூடிய ஆர்டராக இருக்கக்கூடிய நூற்றி அறுபது விமானங்கள், இதெல்லாம் ஹெச்ஏஎல்லால் தனியாக செய்ய முடியுமா அப்படின்னா நம்ம வந்து ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் என்னன்னு பார்க்குறோம். அமெரிக்காவுடைய கேப்பபிலிட்டி அப்படின்றது நூற்றி முப்பதுலேருந்து நூற்றி ஐம்பது விமானங்கள். நல்லா கவனிங்க, லாக்ஹீட் மார்டினோ இல்லை ஏர் இந்த போன்ற விமானம் தயாரிக்கக்கூடிய கம்பெனிகள் எல்லாமே பிரைவேட் நிறுவனங்கள், தனியார் நிறுவனங்கள். அவங்க வந்து வெறும் பென்டகன் ஒரு நிறுவனத்தை நம்பி கிடையாது, ரெண்டு மூணு நிறுவனங்கள் அங்கே இருக்குது. இது எல்லாம் சேர்த்து நூற்றி ஐம்பது விமானங்களை அவங்களால தயாரிக்க முடியுது ஒரு வருஷத்துக்கு. சைனா எடுத்தீங்கன்னா அரசு நிறுவனங்கள், தனியார் நிறுவனங்கள் எல்லாம் சேர்த்து அவங்க கிட்டத்தட்ட நூற்றி இருபது விமான அமைப்போ தயாரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதோடைய தரம் என்ன, அந்த இன்ஜின் குவாலிட்டி என்ன, அதுக்குள்ள நம்ம போக வேணாம், அது தனி சப்ஜெக்ட் அது. பட் நூற்றி இருபது விமானங்கள் தயாரிக்கக்கூடிய கேப்பபிலிட்டி அவங்களுக்கு இருக்கு. இப்போ இந்தியாவில் HAL மட்டும்தான் இப்போ விமானம் தயாரிச்சுட்டு இருக்காங்க. டாடா இப்போ தான் டிரான்ஸ்போர்ட் விமானத்தை தயாரிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஒரு ரெண்டு ஒன்றரை வருஷம் முன்னாடி தான் ஆரம்பிச்சது. நம்மளோட ஹெச்ஏஎலோட கேப்பபிலிட்டி, நிஜமான கேப்பபிலிட்டி என்னன்னா பன்னெண்டுலேருந்து பதினாறு விமானம் தான் ஒரு வருஷத்துக்கு. இப்போ இந்த இரநூறு விமானம் என்னைக்கு வந்து சேர்றதுன்னு நீங்கள் சும்மா ஜஸ்ட் ஒரு கணக்கு போட்டு பாருங்க. இப்போ இவங்க ப்ரொடக்ஷனை டபுள் பண்ணி ஏதாவது ஒரு பண்ணாதான் ஒரு ஐம்பது போர் விமானமாவது இவங்க கொண்டு வர முடிஞ்சாதான், அட்லீஸ்ட் பதினாறுலேருந்து இவங்க ஒரு முப்பது முப்பத்தஞ்சு வந்தாதான் ஒரு பத்து வருஷத்துலயாவது இந்த கேப்பை ஃபில் பண்ண முடியும். நல்லா பண்ணுங்க, இந்த கேப்பை ஃபில் பண்றது முக்கியம் கிடையாது. இந்த நான்காம் தலைமுறை இல்லை ஃபோர் பாயிண்ட் ஃபைவ் அப்படின்ற இந்த போர் விமானத்தை நீங்கள் எட்டு வருஷம் கழிச்சு இது பண்ணீங்கன்னா, நீங்கள் சிம்பிளாக இன்னைக்கு நம்ம அந்த த்ரீ மெகா பிக்சல் கேமராவோட ஒரு சிங்கிள் கேமராவோட ஒரு ஃபோன் வந்துச்சு பார்த்தீங்கன்னா, அந்த புது ஃபோனை இன்னைக்கு எடுத்துட்டு வந்து உங்கள்கிட்ட கொடுத்து யூஸ் பண்ண சொன்னால் உங்களுக்கு எப்படி ஃபீல் பண்ணுவீங்க? அதுதான் நடக்குது. ஏன்னா அந்த காலகட்டத்தில் பத்து வருடம் கழிச்சு இந்த விமானம் கிடைச்சதுன்னா பத்து வருடம் உலகம் எங்கேயோ போயிடும், நம்ம அவுடேட்டடாக இருப்போம். பாகிஸ்தான்கிட்ட இன்னைக்கு துருக்கியோட ஆப்ஷன்ஸ் இருக்குது, சைனாவோட ஆப்ஷன்ஸ் இருக்குது. சைனா இதோட அதிகமாக டெக்னாலஜியில் முன்னேறுவாங்க, இதே மாதிரி இருக்க மாட்டாங்க, அவங்களும் எப்படியாவது இன்ஜினை கிராக் பண்ணுவாங்க. ஸோ இந்த காம்ப்ளெக்சிட்டி குறையணும் அப்படின்ற பட்சத்தில் அரசு தீர்க்கமான ஒரு முடிவு எடுக்க வேண்டிய கட்டாயம் இப்போ இருக்குது. இது இப்படியே விட்டுட்டு போயிட்டு இருக்க முடியாது. பழைய மிக் போடுற விமானங்களை பறந்து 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 விமானிகளை இறக்க விட முடியாது. விமானிகள் கிடைப்பது, ஃபைட்டர் பைலட் கிடைக்கிறது அரிதும் அரிதான ஒரு விஷயம். ஸோ இது எல்லாம் கன்சிடர் பண்ணி தனியார் துறையை உள்ளே கொண்டு வந்து நாம் நினைச்சா சாதிக்க முடியாதது எதுவுமே கிடையாது. இந்த அரசாங்கத்தோடைய பியூரோக்ராட்டிக் ப்ராசஸ் ஒரு பக்கம் பயனாளியாக இருக்கக்கூடிய இந்திய இராணுவம், இந்திய கடற்படை, இந்திய விமானப்படை, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா டிஃபென்ஸ் ப்ரொக்யூர்மெண்ட். ஒரு டெண்டரை போட்டு அந்த டெண்டருக்கு முடிவே இல்லாமல் எங்கேயாவது ஒரு இடத்துல ஒரு டைம் லிமிட் வேணும், ஒரு கால முடிவு, காலக்கெடு அப்படின்றது வேணும். அது இல்லாமல் அப்படியே நம்ம பிரிட்டிஷ் காலத்தில் இருந்த மாதிரியே நம்ம வேலை செஞ்சுக்கிட்டு இங்கே இருக்கக்கூடிய அரசு இயந்திரங்கள் இப்படியே வேலை செஞ்சுட்டு இருந்துச்சுன்னா இவருடைய ஃப்ரஸ்ட்ரேஷன் அப்படின்றது இன்னும் அதிகமாகும். இது நாட்டோடைய பாதுகாப்புக்கு நல்லது கிடையாது. மிகப்பெரிய ரிஃபார்ம்ஸ் தேவைப்படுது. இப்போ எப்படி எலான் மஸ்க் கொண்டு போய் டிஓஜின்னு சொல்லக்கூடிய டிபார்ட்மெண்ட் ஆஃப் கவர்மெண்ட் எஃபிஷியன்சின்னு ஆரம்பிச்சு அவங்க நெருக்க ஆரம்பிக்கிறாங்களோ அது மாதிரி எலான் மஸ்க் இங்கே தேவை கிடையாது. அரசுலேயே தேர்ந்த அதிகாரிகள், இதில் எக்ஸ்பர்ட்ஸ் நிறைய பேர் இருக்காங்க. ஒரு தனி துறையை உருவாக்கி டிஆர்டிஓவை எப்படி இவங்க வந்து மறுசீரமைச்சாங்களோ அது மாதிரி HAL போன்ற அரசு நிறுவனங்கள் எல்லாத்தையுமே சீரமைச்சு இதுல ஸ்டார்ட் அப் நிறுவனங்களை அதிகமாக ஊக்குவிச்சு, இப்போ ஸ்பேஸ்ல கவனிங்க, இஸ்ரோ நிறுவனம் ஊக்குவிச்சாங்க. சென்னையை சேர்ந்த ஒரு நிறுவனம் மொயின் மற்றும் ஸ்ரீராம் சேர்ந்து இன்னைக்கு தனி விமான தனியார் ராக்கெட்டை விண்வெளியில் ஏவக்கூடிய அளவுக்கு ஒரு மூணு வருட காலத்துல நம்ம வந்துட்டோம். ட்ரோன்ல பாருங்க, இன்னி இருக்கு. இன்னைக்கு கோயம்புத்தூர், சென்னை போன்ற பெங்களூர், ஹைதராபாத், பூனே இந்த மாதிரி பல நகரங்கள்ல டேலண்ட் இங்க குவிஞ்சு கிடக்குது. பிளாங்க் செக்கை எழுதி கொடுங்க, பத்து முறை ஃபெயிலியர் ஆகட்டும், பதினாறாவது முறை வந்துடும். நீ எழுதி வச்சுக்கலாம். இந்த எக்கோ சிஸ்டம் நம்ம கிரியேட் பண்ணாம பழைய இதுல இருந்த மாதிரி ஒரு அரசு நிறுவனம் அந்த அரசு நிறுவனத்துக்கு எல்லா இதையும் கொடுத்துக்கிட்டு அவங்க கிட்ட மட்டும்தான் இவங்க வாங்கணும்னு இந்த சிங்கிள் மோனோபோலியா ஒரு சினரியோ வச்சிருந்தோம் அப்படின்னா இது நாட்டோடைய பாதுகாப்புக்கு பேராபத்தாக தான் போய் முடியும். ஹோப் இந்த அரசாங்கமும் இந்த அரசை நடத்தக்கூடிய முக்கியமான தலைவர்களும் இதை கேட்பாங்கன்னு நினைக்கிறேன். உங்க கமெண்ட்ஸ் என்னன்றதை கமெண்ட் பாக்ஸ்ல போடுங்க. நன்றி, வணக்கம், ஜெயந்த்.